அருமை குழந்தைகளே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கதை யாரை பற்றிதுன்னா முல்லாவோட கதைகள். இவர் பெயர் முல்லா நசுருதீன். இவர் துருக்கி நாட்டு அறிஞர். நம் நாட்டு தெனாலிராமன், பீர்பால் போல இவரும் சிறந்த நகைச்சுவையாளர், கவிஞர். இவருடைய கதைகள் பார்த்திங்கன்னா இவருடைய வாழ்க்கையிலேயே நடந்தவைகளாகும். இன்று இவருடைய கதைகளில் இரண்டை நம்ம பார்க்கலாம். ஒரு முறை முல்லாவுக்கு செலவுக்கு பணம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அவரிடம் அவருடைய மனைவி, நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீர்கள்? ஒவ்வொருத்தர் என்னவாக சம்பாதிக்கிறார்கள்? ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாமல் இப்படி உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களே என்று கோபமாக கூறினாள். இதை கேட்ட முல்லா, அடியே, உலகம் முழுவதும் உள்ள சகல ஜீவராசிகளையும் காப்பாற்றுபவர் இறைவன். அவர் விருப்பப்படிதான் எல்லாம் நடக்கும். நமக்கு எவ்வளவு தர வேண்டும் என்பது அவருக்கு தெரியும் என்று உபதேசம் செய்தார். முல்லா கூறியதை கேட்ட பக்கத்து வீட்டுக்கார பணக்காரர் அவரிடம் ஒரு வேடிக்கை செய்து பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்தவராய் தன் பெட்டியில் இருந்த பணத்தில் 100 பொற்காசுகளை எடுத்து ஒரு துணியில் மூட்டையாக கட்டி ஜன்னல் வழியாக முல்லாவின் வீட்டிற்குள் வீசி எறிந்தார். ஜன்னல் வழியாக வந்து விழுந்த பண முடிப்பை எடுத்து பிரித்து பார்த்த முல்லா, அடியே, என் பேச்சு உண்மையாகிவிட்டது பார். நமக்கு கடவுள் 100 பொற்காசுகள் கொடுத்திருக்கிறார். இதை பிடி, இதை எடுத்து கொண்டு போய் கடை வீதிக்கு உனக்கு தேவையானவற்றையும் வீட்டிற்கு தேவையானவற்றையும் வாங்கி வா என்று பண முடிப்பை அவருக்கு கொடுத்தார். முல்லாவின் மனைவி பண முடிப்புடன் செல்வதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர், நம் விளையாட்டாக நடந்து கொண்டது வினையாகிவிட்டதே, இப்பொழுதே போய் முல்லாவிடம் உண்மையை சொல்லாவிட்டால் நம் பணம் நமக்கு கிடைக்காது என்று நினைத்து முல்லாவின் வீட்டிற்கு சென்றார். முல்லா, நான் தான் உன் வீட்டிற்குள் அந்த பண முடிப்பை விளையாட்டிற்காக வீசி எறிந்தேன். உடனே ஓடிப்போய் உன் மனைவியிடம் விஷயத்தை சொல்லி அதை திரும்பி வாங்கி வந்து என்னிடம் கொடு என்றார். பக்கத்து வீட்டுக்காரர் சொல்வது உண்மையாக தான் இருக்கும் என்றாலும் முல்லாவுக்கு பண முடிப்பை வாங்கி வந்து தர விருப்பம் இல்லை. பணக்காரருக்கு பாடம் கற்றுக் கொடுக்க விரும்பினார். எங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக கடவுள்தான் இந்த பண முடிப்பை எங்களுக்கு அளித்தார். நீங்கள் பொய் சொல்லி அதை எங்களிடமிருந்து அபகரிக்க பார்க்கிறீர்கள் என்றார். இப்படியெல்லாம் கேட்டால் நீங்கள் தரமாட்டீர்கள். வாருங்கள், நீதிபதியிடம் சென்று நம் வழக்கை கூறுவோம் என்றார் பக்கத்து வீட்டுக்காரர். உடனே முல்லா, நீங்கள் பெரும் பணக்காரர், விலை மதிப்புமிக்க போர்வையை அணிந்திருக்கிறீர்கள். உங்கள் தலைப்பாகை 100 பொற்காசுகள் மதிப்பு பெறும். நீதிபதி உங்கள் பேச்சை தான் நம்புவார். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. நான் இந்த ஏழ்மை கோலத்துடன் அங்கு வரமாட்டேன் என்றார்.
நான் நீதிமன்றத்திற்கு வர வேண்டுமென்றால் உங்களுடைய போர்வையையும் தலைப்பாகையும் எனக்கு இரவல் தந்தால்தான் அவற்றை நான் அணிந்து கொண்டு நீதிமன்றத்திற்கு வருவேன் என்றார். அந்த பணக்காரரும் தாம் அணிந்திருந்த விலை மதிப்பு மிக்க போர்வையையும் தலைப்பாகையும் கழற்றி முல்லாவிடம் கொடுத்தார். முல்லா அவற்றை அணிந்து கொண்டார். இருவரும் நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். அங்கு அந்த பணக்காரர் தாம் விளையாட்டுக்காக முல்லாவின் வீட்டில் பணப்பையை எறிந்ததாகவும் அதை தமக்கு திரும்ப வாங்கி தருமாறும் கூறினார். இதை கேட்ட நீதிபதி, முல்லா, இதற்கு நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். நீதிபதி அவர்களே, சில நாட்களாகவே இவருக்கு புத்தி பேதலித்து கண்டவாறு பேசிக்கொண்டு இருக்கார். அத்துடன் இல்லாமல் மற்றவர்கள் பொருள்களையெல்லாம் தமது என்று கூறி வருகிறார். சற்று நேரத்திற்கு முன் என்னுடைய பணப்பையை அவருடையது என்று கூறினார் அல்லவா? வேண்டுமானால் இப்பொழுது நான் அணிந்திருக்கும் தலைப்பாகையையும் போர்வையையும் யாருடையது என்று கேட்டு பாருங்கள் என்றார் முல்லா. அதன்படி நீதிபதி அந்த பணக்காரரை பார்த்து, முல்லா அணிந்திருக்கும் தலைப்பாகையும் போர்வையும் யாருடையது என்று கேட்டார். உடனே அந்த பணக்காரர் என்னுடையது என்னுடையது என்று கத்தினார். இதை கேட்டதும் நீதிபதிக்கு மிகவும் குழப்பமாகிவிட்டது. அதனால் வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டார். நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்த முல்லா பணக்காரரிடம் சென்று அவருடைய போர்வையும் தலைப்பாகையும் திருப்பி கொடுத்துவிட்டு, அடுத்தவர் கஷ்டப்படும் நேரத்தில் அவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது. பணக்காரரும் மனம் திருந்தி முல்லா திருப்பி அளித்த பணத்தில் சிறிது பணத்தை முல்லாவிற்கே கொடுத்து சென்றார். மற்றொரு சமயம் முல்லாவும் அரசரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு உணவருந்தி கொண்டிருந்தார்கள். அன்று சமையலில் கத்திரிக்காய் இடம்பெற்றிருந்தது. அரசருக்கு மிகவும் பசியாக இருந்ததால் கத்திரிக்காயை சுவைத்து சாப்பிட்டார். பின்னர் முல்லா, காய்கறிகளிலே மிகவும் சிறந்தது கத்திரிக்காய் தான் என்று நான் நினைக்கிறேன். ஆமாம், உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார். உடனே, அரசே, நீங்கள் சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது. கத்திரிக்காய் மிக மிக சிறந்த காயாகும். அதன் சுவையோ மிகவும் அற்புதம் என்றார் முல்லா. உடனே அரசர் சமையற்காரனை கூப்பிட்டு தினமும் கத்திரிக்காய் சமைக்கும்படி உத்தரவிட்டார். சமையற்காரனும் அவ்வாறே தினமும் கத்திரிக்காயை சமையலில் சேர்த்து வந்தான். நாள்தோறும் கத்திரிக்காய் சாப்பிட்டு அரசருக்கு மிகவும் அது போரடித்து போய்விட்டது. கத்திரிக்காய் மேல் வெறுப்பு ஏற்பட்டது. சமையற்காரரை கூப்பிட்டு, இனி நீ இந்த கத்திரிக்காயை என் கண்ணிலேயே காட்டக்கூடாது. மீறி சமைத்தால் உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுவேன் என்றார். பிறகு முல்லாவின் பக்கம் திரும்பி, முல்லா, காய்கறிகளிலே மிகவும் மோசமானது இந்த கத்திரிக்காய் தான் நினைக்கிறேன். அதில் எந்த சுவையும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்.
உடனே முல்லாவும், ஆமாம் அரசே, கத்திரிக்காய் ஒரு வெறுக்கத்தக்க மிக மிக மோசமான காய்கறி. இதை சாப்பிட்டால் சொறி சிரங்கு போன்ற வியாதிகள் கூட ஏற்படும் என்றார். உடனே மன்னர் முல்லாவை பார்த்து, என்ன முல்லா, நேற்று நான் கத்தரிக்காயை பாராட்டிய பொழுது நீங்களும் பாராட்டினீர்கள், மிக மிக சிறந்தது என்று சொன்னீர்கள். இன்று நான் இகழ்ந்து பேசும்பொழுது நீங்களும் வெறுப்பாக பேசுகிறீர்களே என்று கேட்டார். அரசே, நான் வேலை பார்ப்பது உங்களிடம்தான், கத்திரிக்காயிடம் இல்லை. எனக்கு சம்பளம் கொடுப்பது நீங்கள்தான், கத்திரிக்காய் அல்ல என்று பதிலளித்தார். அதை கேட்டதும் அரசர் சிரித்து விட்டார். இதுபோல் அவர் கதைகள் அறிவும் நகைச்சுவையும் நிறைந்து இருக்கும். நான் சிலவற்றுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.